தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலகீழா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவாகுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பரவ நட்ட காடுகளை பாவிசனோ அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே. ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே, ஆணவத்தில் வாழுதே. மண்ண போல தண்ணீருக்கு எல்ல கோட்டை போடுறான், வறுமை கோட்டை வளர்க்கிறான், இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குறான், அடிமையாக்க நினைக்கிறான். இப்படியே போனாக்கா பூச்சி எங்க வாழுண்டா, புழுவும் எங்க வாழுண்டா, மனுஷ பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா, மண்ணாகி போகுண்டா. ஏ.